நீதிபதி அவர்கள் வந்து இப்போ அதில் vijay அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை, என்ன பண்ணாங்க, எல்லாரும் அந்த இடத்த விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான காட்டமான வந்து கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த புகாரை பொறுத்த வரைக்கும், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவர் பதிவு செய்யலாமா அப்படி?
இல்ல, நீதிபதிகள் சமீப காலங்களாக நீதிமன்றத்தில் தங்களது சொந்த கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு இடமாக அது பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது நம்ம யாரோ நீதிபதியை குறை சொல்றதுக்காக சொல்லல. நீதிமன்றங்களில் வருகிற வழக்குகள், அந்த வழக்குகளுக்கு மேலாக உச்ச நீதிமன்றத்திற்கு செல்லக்கூடிய மேல்முறையீடுகள், மேல்முறையீட்டுல வந்து உச்ச நீதிமன்றம் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் நமக்கு அதைத்தான் புரிய வைக்கிறது, அதைத்தான் வந்து நினைவூட்டுகிறது. ஒரு வழக்குன்னா நீதிபதி அந்த வழக்கு விசாரணையின் பொழுது அந்த வழக்கு தொடர்பான என்ன கேள்விகளையும் அந்த சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கிட்டயோ அல்லது சம்பந்தப்பட்ட வழக்காடிகிட்டயோ கேட்கலாம். அதற்கு நீதிமன்றத்திற்கு அத்தனை விதமான அதிகாரமும் உரிமையும் இருக்கிறது. அந்த கேள்விகள் எதை நோக்கின்னா அந்த வழக்கில் ஒரு சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிறதா இருக்கணுமே தவிர, கையில் வழக்கு கிடைச்சிருக்குங்கிறதுக்காக யாரை வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம் என்பது அது நீதிமன்ற வரைமுறையிலேயே இல்லை. அப்படி செய்யவும் முடியாது. இந்த வழக்குல vijay அவர்களை பற்றியோ தவெக கட்சியை பற்றியோ அந்த விபத்தில் நடந்த சம்பவங்கள் குறித்த மற்ற செய்திகளையோ பேச வேண்டிய அவசியமே நீதிமன்றத்திற்கு இல்லை. ஏன்னா அந்த வழக்கு முதல்ல விசாரணைக்கு எடுக்கிறாங்க. வழக்கில் என்ன பரிகாரம்னு அந்த வழக்கில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் நண்பர் ஜி சங்கரன் அவர்கள் வந்து என்ன நடந்தது அப்படின்னு அந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாரு. ஏன் SOP வந்து அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும், அதற்கான அவசியம் என்ன அப்படின்னு அவர் பேசுறாரு. உடனடியே வந்து அரசு தரப்புல ஆஜராகிற வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் ஜின்னா அவர்கள் ஏற்கனவே இது மாதிரி எல்லாம் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதற்கான திட்டங்கள்லாம் வகுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அத்தோட அந்த வழக்கின் விசாரணை முடிந்து போய்விட்டது. நீங்க அந்த உத்தரவுலையும் பாத்தீங்கன்னா இத்தோட அந்த வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அதற்கு பின்பாக எதற்காக இந்த வழக்கில் கையில் வைத்துக் கொண்டு மேலும் மேலும் வந்து இது நீட்டிக்கப்பட்டது என்று காரணமே சொல்லல. அந்த வழக்கை அடிப்படை கையில் வைத்துக் கொண்டு இவர் தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்வதற்கு என்ன அவசியம் இருக்கிறது?